தண்ணி பாய்ச்சிட்டு கீழே சரி பாஞ்சிச்சா அப்படின்னு கரும்புக்குள்ளே எட்டி பார்த்தா அங்கே ஒரு கரும்பு வதங்கி சொலண்டு போய் கிடந்துச்சு. என்னடா இது தோகையெல்லாம் காஞ்சி போய் கிடக்கே, சரி கிட்டத்தில் போய் பார்ப்போம். நானும் கிட்டத்தில் வந்து பார்க்குறேன், கரையான் சோழி பார்த்து வச்சிருக்கு இந்த கரும்பை வேற. போன வீடியோலே சொல்லியிருப்பேன், ஒரு பக்கம் கரையான் தொல்லை, இன்னொரு பக்கம் எலித்தொல்லைன்னு. அது மாதிரி கரும்பு இவ்வளோ பெருசாகியும் நல்லா மொழி வச்சு மேலே வந்துருச்சு. அப்போ போய் கரையான் மேயுது பார்த்தீங்களா. அதுக்கு ஈரம் கயறதுக்கு முன்னாடி நல்லா தான் தண்ணி பாய்ச்சிருக்கேன். எங்கிட்டு தான் இருந்து அந்த கரையான் வருதோ தெரியலப்பா சாமி. அதுக்கு ஆப்போசிட் வாக்கியால இன்னொரு பக்கம் இன்னொரு கரும்பு வேறு இருந்துச்சு. சரி நான் அந்த ரெண்டு கரும்பையும் பிடுங்கிட்டு சரி எப்படி உள்ளே என்ன மேய்ஞ்சிருக்கு எப்படி மேய்ஞ்சிருக்கு பார்ப்போம்னு நானும் தோகையில் உரிச்சிட்டு பார்த்தா இங்கே பார்த்தா எப்படி கூடு கட்டி வெறும் மண்ணு தான், ஃபுல்லாக மண்ணு தான். அதை பிச்சு பார்த்தாலும் உள்ளே வெறும் மண்ணாக தான் இருக்குது. உள்ளே இருந்த கரும்பை பூரா தின்னுட்டு அந்த இடம் ஃபுல்லாக வெறும் மண்ணை வச்சு கூடு கட்டி வச்சிருக்கு. நானும் உடச்சிக்கிட்டே இருக்கேன், அதை உடஞ்சி உடஞ்சி பூரா அந்த அளவுக்கு கரையான் அவ்வளோ உயரமாக ஏறி வச்சு கரையான் கூடு கட்டி வச்சிருக்கு. இந்த கரையானை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு யாராவது மருந்து இருந்தால் சொல்லுங்கள்.